Sri TV நேயர்களுக்கு வணக்கம். மெல்ல தெளிந்து சொல் நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. Raisina dialogue twenty twenty five அப்படிங்கிற ஒரு ஈவெண்ட் டெல்லியில் நடந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும், உலக அளவிலே இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள், பியூரோக்ரேட்ஸு, பாதுகாப்புத்துறை சம்பந்தமான அதிகாரிகள், ஜேர்னலிஸ்ட் எல்லாருமே அதில் கலந்து கொண்டு வெவ்வேறு தலைப்புகளில் பேசிக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்படி ஒரு டிஸ்கஷனில் congress கட்சியை சார்ந்த கேரளாவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி sasi tharoor ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத விட அவர் ஒரு விதமாக மன்னிப்பு கேட்டு இருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். ukraine russia war நடந்தது, அதில் இந்தியா சில நிலைப்பாடுகளை எடுத்தது, அது குறித்து நீங்கள் பல கருத்துக்களை சொல்லிட்டு இருந்தீங்க, இப்போ எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது உடனடியாக அவர் சொன்னது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இந்த போர் நடந்து கொண்டு இருக்கிறது, அந்த நேரத்திலிருந்தே நான் இது சம்பந்தமான பல கருத்துக்களை சொல்லி வந்துட்டுருக்கேன். இப்போது என் முகத்தில் அடித்த அந்த முட்டை அதை வந்து நான் கழுவி கொண்டு இருக்கிறேன் அப்படின்னார். ஏன்னா நான் இந்தியாவுடைய நிலைப்பாடை பாராளுமன்றத்திலே மிக கடுமையாக விமர்சித்திருக்கிறேன். நான் ஏற்கனவே யூஎன்ல வந்து, அதாவது ஐக்கிய நாடுகள் சபையில் நான் வந்து பணியாற்றினதுனால அங்கு இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள், நெறிமுறைகள் இதையெல்லாம் மீறிய அளவிற்கு ரஷ்யா நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு நாட்டுடைய இறையாண்மையை நாம் பாதுகாக்கக்கூடிய வகையிலே அந்த நாட்டுக்குத்தான் நாம் உறுதுணையாக இருக்க வேண்டும். அந்த வகையிலே உக்ரைனுக்கு தான் இந்தியா சப்போர்ட்டாக இருக்கணும், ரஷ்யாவின் நடவடிக்கையை கடுமையாக எதிர்த்திருக்க வேண்டும் அப்படின்ற கருத்தையெல்லாம் நான் பாராளுமன்றத்திலே தெரிவித்தேன். ஆனால் இத்தனை இரண்டு ஆண்டுகள் போய்விட்டது. ஆனால் இந்தியா சில நிலைப்பாடுகளை எடுத்தது, ராஜ்ய ரீதியான சில நிலைப்பாடுகளை எடுத்தது. குறிப்பாக ஆயில் ப்ரொக்யூர்மெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இன்னும் பல விஷயங்களில் வெளியுறவுத்துறை சார்பாக பல முன்னெடுப்புகளை எடுத்ததில் மிக சரியான பாதையிலே சென்றிருக்கிறதுன்னு நான் இப்போ என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ரஷ்யாட்டேருந்து ஆயில் வாங்கணும், குறைந்த விலையில் வாங்கணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட, இரண்டு தலைவர்களும், உக்ரைனுடைய தலைவர்களாக இருக்கட்டும், ரஷ்யாவில் இருக்கக்கூடிய அதிபராக இருக்கட்டும், இருவரும் ஆறத்தழுவி நமது பிரதமரை வந்து அவர்கள் போற்றுகிறார்கள். இப்போ சமீபத்தில் கூட பார்த்தோம், போலந்துடைய பிரைம் மினிஸ்டர் என்னன்னா ஒரு நியூக்ளியர் war நடக்க இருந்தது, ரஷ்யா அந்த நியூக்ளியர் வாரே கூட தொடுக்க இருந்த நேரத்தில் அதை தடுத்தவர் narendramodi. ஏன்னா உலக அளவில் அமைதி நிலவ வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணப்பாடு கொண்டவர் அப்படிங்கிறதையும் அவர் பதிவு செய்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த வகையில் நான் சில கருத்துக்களை முன்பு சொன்னேன், அது இப்பொழுது தவறு என்று உணர்கிறேன், நான் மன்னிப்பு கோருகிறேன், என் முகத்தில் அடித்த அந்த முட்டை அதை வந்து கழுவிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாரு. இது வந்து மிகச்சிறந்த செருப்படி போன்ற ஒரு பதில். யாருக்குன்னா அந்த கட்சியிலே இருக்கக்கூடிய அதாவது ஒரு இளைஞர்களுக்கு அவர் தான் பெரிய வழிகாட்டி மாதிரின்னு பாராளுமன்றத்தில் பல சீன் போடுறார்ல, rahul gandhiக்கு அவர் பதில் சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே பாராளுமன்றத்திலே வெளி விவகாரத்துறை சம்பந்தமாக பல விஷயங்கள் வரும் பொழுது narendramodi அவர்களே குறிப்பிட்டு சொல்லியிருக்கார், இந்த விஷயம் வந்து சசி தரூருக்கு தெரியும், காங்கிரஸில் இருக்கிறவங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு யார் அந்த அளவுக்கு பரிச்சயம் இருக்குங்கிறது தெரியும், இந்தியாவுடைய எடுக்கக்கூடிய பல நிலைப்பாடுகளை அவரால் வேணுமானாலும் புரிஞ்சு கொள்ள முடியும். அதாவது இன்டைரக்டாக என்ன சொல்கிறார், rahul gandhiக்கு இந்த விஷயம்லாம் புரியாது அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக ஏற்கனவே narendramodi அவர்கள் சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு sasi tharoor சொன்னதிலிருந்து அவர் பல விஷயங்களை இந்தியா முன்னெடுத்த பல முயற்சிகளை வந்து பாராட்டியிருக்கிறார். குறிப்பாக கோவிட் காலத்திலேயா இருக்கட்டும், வெளிநாடுகளிலே சிக்கி தவிக்கக்கூடிய மாணவர்களை மீட்டு இந்தியாவிற்கு கொண்டு வந்த விஷயமாக இருக்கட்டும், இது போன்ற பல நடவடிக்கைகளை அவர் பாராட்டியிருக்கார். குறிப்பாக ஜெய்சங்கர் அவர்கள், வெளியுறவுத்துறை அமைச்சர், அந்த அமைச்சகம் எவ்வளவு வேகமாக செயல்படுகிறது அப்படின்னு ஏற்கனவே அவர் பாராட்டு தெரிவித்திருக்கிறார். இதோடு சேர்ந்து நாம் ஒன்றை பார்க்கணும். சமீபத்தில் மின்ஹன்ஸ் மெர்ச்சன்ட் அப்படிங்கிற ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் ஒரு கட்டுரை எழுதியிருக்கார். அவர் என்ன சொல்றாருன்னா, புதுசாக அவர் ஒரு வார்த்தையை சொல்றார். என்னன்னா ஹேட் ஃபேக்டரி அப்படிங்கிறார். எப்படின்னா இந்தியாவில் வந்து பிரதமரை எதிர்க்கிறது அப்படிங்கிறத தாண்டி இந்தியாவையே எதிர்க்கிறது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்துட்டாங்க. அவர்கள் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு தேச துரோகிகள் போல ஒரு செயல்பட ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம வரலாற்றில் ஏற்கனவே மீர் ஜாஃபரை பார்த்துருக்கோம், ஜெய்சந்தை பார்த்துருக்கோம். ஆனால் இப்படி இது போன்ற துரோகிகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் நேரு காலத்தில் எப்படி இருந்தது, பஞ்சசீல கொள்கைங்கிறது எந்த அயல் அயல் நாடுகளுடைய உள் விவகாரங்களையும் தலையிட மாட்டோம்னு ஒதுங்கி இருப்பாங்க. ஆனால் வெளிநாடுகளிலிருந்து பணத்தை மட்டும் வாங்கிப்பாங்க, எங்களுக்கு இது வந்து ஏழ்மையான கண்ட்ரி, எங்களுக்கு ஏதாவது ஒத்தாசை செய்யுங்க அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் ஆண்டுதோறும் அவ்வப்பொழுது எலெக்ஷன் நடக்கும், அது இது ஒரு குறிப்பிட்ட அந்த குடும்பத்தினர் இருக்கிறது தான் உச்சபட்ச பதவியில் இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அவர் சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு எமர்ஜென்சி, அதுக்கப்புறம் எழுபத்தி இது போன்ற சம்பவங்கள் நடந்தது. அந்த நேரத்தில் பெரிய ரெவல்யூஷன் நடந்தது. ஆனால் மீண்டும் அந்த congress குடும்பத்தையே நம்பி இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஆயிடுச்சு அரசியலில். அதற்கு பிறகு ராஜீவ்காந்தி வந்தார். ராஜீவ்காந்திக்கு எதிராக போஃபோர்ஸ் ஒரு ஸ்கேம் மிகப்பெரிய அளவிலே முன்னெடுக்கப்பட்டது. அப்பொழுது கூட அந்த ஊழல்ங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் சொல்லப்பட்டதே தவிர இந்தியா இப்படி ஒரு ஊழல் மலிந்த நாடாக இருக்குன்னு இந்தியாவை யாரும் தரக்குறைவாக பேசவில்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனால் அடுத்தடுத்த காலகட்டங்களை பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் பல மாற்றங்கள் நடந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு இந்த ஹேட் ஃபேக்டரி திடீரென ஒரு அதிர்ச்சிக்குள்ளானது. ஏன்னா narendramodi அவர்கள் வெற்றி பெற்றார். அதற்கு முன்பு அவர் குஜராத் கலவரம் அது குறித்தெல்லாம் பேசப்பட்டது. இருந்தாலும் அதையும் தாண்டி அவர் வெற்றி பெற்றார். அதற்கு பிறகு இவங்களுடைய குரல்கள் வந்து ஈனமான சுரத்தில் ஒலிச்சுக்கிட்டு இருந்தது. பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மீண்டும் உலக அளவில் இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட் இவங்களோடெல்லாம் கைகோர்த்து கொண்டு இந்தியாவுக்கு எதிராக, modiக்கு எதிராக பல கட்டமைப்புகளெல்லாம் ஏற்படுத்தினாங்க. அவருக்கு எதிராக பல பிரச்சாரங்களை செய்தார்கள். ஆனால் அப்பொழுதும் மீண்டும் கோத்ரா கலவரம் பற்றி பேசுறது, இங்கே சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறதெல்லாம் பேசினாங்க. அதையும் தாண்டி முந்நூற்றி மூணு சீட்டுங்கிற இடத்துக்கு வந்தாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்மால் நரேந்திர modi யை வந்து வீழ்த்தி விட முடியும், அதற்கு நாம் செய்ய வேண்டியது நாம் எல்லாம் ஒன்று சேரணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியை மேற்கொண்டாங்க. அதற்கு பிறகும் அவர்கள் தோல்வியை சந்திச்சிருக்காங்க. இதற்கு மத்தியில் பார்த்திங்கன்னா இந்திய பொருளாதாரத்தை சீர்குலைக்க வேண்டும் பல விஷயங்கள் நடந்தது. ஈவன் இந்திய இராணுவத்தின் செய்கைகள்லாம் கூட congress கட்சிகளாலும் எதிர்கட்சிகளாலும், குறிப்பாக இந்த இந்தியாவிற்கு எதிராக செயல்படக்கூடிய கூட்டங்கள் இருக்கு இல்லையா, இவங்கெல்லாம் பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள். குறிப்பாக அந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பற்றியெல்லாம் எந்த அளவுக்கு கேள்வி எழுப்பினார்கள் அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார். அதை வைத்து இப்பொழுது என்னென்னா மார்க்கெட் வந்து இதாகிடுச்சு. இப்போ இன்னும் சொல்லப்போனால் அமெரிக்காவில் ட்ரம்ப் வந்த பிறகு இந்தியா பொருட்களுக்கு வந்து டேரிஃப் போடுவோன்னதும் அதை இந்தியா எப்படி எதிர்கொள்ளப் போகிறது என்பதை தாண்டி இங்கே இருக்கக்கூடிய இந்த ஹேட் ஃபேக்ட்ரி கூட்டங்கள் உடனே சந்தோஷப்பட்டது. பாருங்க, நம்ம மார்க்கெட் அவ்வளோதான், நம்ம அவ்வளோதான் போச்சு அப்படிங்கிற அளவுக்கு பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள். இந்தியாவுடைய எக்கனாமிக் அட்வைசராக இருந்த கிருஷ்ணமூர்த்தி சுப்பிரமணியம் அவர்கள், அவர் இப்போ வந்து ஐஎம்எஃப்ல இருக்கார். அவர் வந்து இந்தியா அட் ஹண்ட்ரட் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். என்னென்னா அடுத்த இரண்டு தசாப்தங்கள் வந்து இந்தியாவுக்கான தசாப்தம். அது இந்தியாவுடைய பொருளாதாரம் ஏழு சதவீதத்திலிருந்து ஜிடிபி அதற்கு மேல் தான் அதிகமாக வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதை எந்த அளவு இந்தியா பயன்படுத்தி கொள்ளப் போகிறது, அதற்கு ஆக்கப்பூர்வமாக அரசியல் கட்சிகள் எப்படி பணியாற்றப் போகின்றன அப்படிங்கிற விஷயத்தை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். ஆகவே உலக அளவிலே இந்தியாவுக்கு ஒரு மகோன்னதமான ஒரு சூழல் இருக்கிறது. ஆனால் இந்த ஹேட் ஃபேக்டரி அந்த கூட்டத்தினால் இதை பொறுத்து கொள்ள முடியுமா அப்படிங்கிற கேள்வியோடு அவருடைய கட்டுரையை நிறைவு செய்திருக்கிறார். குறிப்பாக பிரதமர் நரேந்திர modi குறித்தும் இந்த நாட்டை குறித்தும் பல்வேறு கேள்விகளை எழுப்பக்கூடிய எதிர்க்கட்சிகளாக இருக்கட்டும், துஷ் பிரச்சாரம் செய்யக்கூடிய மீடியா ஹவுஸாக இருக்கட்டும், சீனியர் ஜேர்னலிஸ்டாக இருக்கட்டும், அவர்கள் திருந்துவார்களா அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வி. வேறொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.